மாயே மாயே விஷ்ணுமயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து பேசி வருகிறேன். ராகு கேது பயிற்சியாக இருந்தாலும் சரி, குரு பயிற்சியாக இருந்தாலும் சரி, சனி பயிற்சியாக இருந்தாலும் கூட நீண்ட காலத்தை எடுத்துக்கொண்டாலும் கூட முழுமையான நற்பலனை நோக்கி நம்மால் நகர முடியவில்லை. அந்த வகையில் பார்க்கும்பொழுது குறுகிய கால பயிற்சியாக இருந்தாலும் கூட ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரிய பெயர்ச்சி ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதத்தில் சூரிய பெயர்ச்சியை பற்றி நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டு தான் வரேன். அந்த வகையில் பார்க்கும்போது 15/6/2024 பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா 14/6/2024 புதன் பகவானும் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார்கள். இந்த இருவருடைய பெயர்ச்சியும் இருவரும் ஒரு இடத்தில் சந்திப்பது மிகப்பெரிய ஒரு மாற்றம், மிகப்பெரிய ஒரு தாக்கம், இழந்ததை பெற முடியுமா என்றெல்லாம் நாம் நினைக்கின்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கிவிட்டது. அப்படியே அந்த சூரியனும் புதனும் பெயர்ச்சியான இந்த காலகட்டம் கடகராசிக்கு எவ்வாறு இருக்கும்? Maayan Mayam Maayan மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, அந்த நன்றிக்கு ஈடே இல்லை. எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனும் உங்கள் குடும்பத்தில் உங்கள் வாழ்க்கையில் தோன்றா துணை இருப்பார்கள். தொடர்ந்து மாயன் மயனை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் கடகராசிக்கு இந்த சூரியனும் புதனும் பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை இப்போ நம்ம பார்க்கலாம். Kadakam, Kadakam பொறுத்தவரைக்கும் புனர்பூசம் 4. கடகராசியில் இருக்கக்கூடிய பூசம், கடகராசியில் இருக்கக்கூடிய ஆயில்யம். கடகராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளோ எத்தனையோ மாற்றங்களை எதிர்பார்த்தீர்கள், வாழ்க்கையிலையும் சரி தொழிலையும் சரி. ஆனால் ஏதோ ஒரு தடை, ஏதோ ஒரு பிரச்சனை, இனம் புரியாத ஒரு பயம், வாழ்வை நகர்த்துவதற்கு போராடுகின்ற ஒரு சூழ்நிலை தான். எல்லோரும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்க, ஆனால் நீங்களை பொறுத்த வரைக்கும் அந்த தடை தாண்டி ஓடுகின்ற அந்த ஒரு ஹடில்ஸ் என்று சொல்லக்கூடிய அப்படித்தானே இருந்தாலும் இறுதி வெற்றி உங்களுக்கு தான். அந்த வகையில் பார்க்கும்பொழுது கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த சூரியனுடைய பெயர்ச்சி ரிஷபராசியிலிருந்து மிதுனராசிக்கு பெயர்ச்சியான சூரியன் பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல மாற்றத்தை தரப்போகின்றார். கலத்திரகாரகன் சுக்கிரனும் புதனும் சாதகமாக இருப்பதால நினைத்தபடி முடித்து காட்டுவீர்கள். நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடித்துகின்ற ஒரு ஆற்றல், மனோதிடம். நம்ம எதை வேணாலும் இழந்துடலாங்க வாழ்க்கையில்.
நாம் இழப்பதற்கு என்ன இருக்கின்றது? எத்தனையோ வேதனையும் சோதனையும் சூழ்ந்த பொழுது கூட மண்ணையும் பெண்ணையும் பொன்னையும் இழந்தாலும் கூட கலங்காத ஒரு நிலையை தரப்போகின்றார்கள். யாருன்னு பார்த்தியா? கலத்திரக்காரர்கள் சுக்கிரனும் புதனும், அதோடு சூரியன். உங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றிக்கு எது தடை, இதை நீங்க புரிஞ்சுக்கணும். வெறும் ஜோதிடம் மட்டும் சொன்னா போறாது. நம்முடைய வாழ்வுக்கு வெற்றிக்கு எது தடை, நாம் பிரச்சனைக்கு எது காரணம், இதையெல்லாம் புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை காலமும் நேரமும் நமக்கு வகுத்து தரும். காலமும் நேரமும் செய்வது போல கடவுளும் செய்ய மாட்டார் என்பதுதான் நம்முடைய முன்னோருடைய வழி. அந்த வகையில பார்க்கும்போது சூரியன் அவனுடைய பெயர்ச்சி, புதனுடைய இருவரும் ஒரு இடத்தில் இருப்பது கடகராசிக்கு தெல்ல தெளிவாக நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரப்போகின்றது. அதே நேரம் கவனமாக இருக்கணும். உடல் ரீதியாக மன ரீதியாக தவறான பாதையை நோக்கி செல்வதற்கான சூழ்நிலையை ராகு தர காத்திருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. அவசரப்பட்டு எந்த முயற்சியிலையும் இறங்கி விட வேண்டாம். ஒரு முறைக்கு இரண்டு முறை, இரண்டு முறைக்கு மூன்று முறை யோசித்து செயல்படுங்க. பிறர் விஷயங்களை தேவையில்லாமல் மூக்கில் நுழைப்பதோ, தானுண்டு தன் வேலையுண்டு இருப்பது சிறப்பு. அதே நேரத்தில் நான் சொன்ன அளவா நினைத்ததை நினைத்த காரியத்தை நல்ல முறையில் நடப்பதற்கான ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பெயர்ச்சி. உடல்நிலையிலே அக்கறை காட்டுவீர்கள். உங்கள் உடல்நிலை மட்டுமல்ல, மனைவியினுடைய உடல்நிலை மட்டுமல்ல, பெற்றோர் பிள்ளைகளுடைய உடல்நிலையை அக்கறை காட்டுங்கள். காரணம், சுவர் இருந்தால் தானே சித்திரம் வரைய முடியும். அந்த வகையை கொண்டாடுவதற்கு குடும்பம் வேணும். அந்த இல்லறத்தில் 1000 பிரச்சனைகளை அடுக்கடுக்காக சந்தித்து வந்தவங்க வாழ்க்கையில் கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் புதனோடு கூடிய சூரியனும் இருப்பதனால குடும்பத்தில் நிலவி வந்த ஒரு குழப்பமான சூழ்நிலை, ஒரு மந்தமான ஒரு சூழ்நிலை, கடுமையான போராட்டங்கள் எல்லாம் படிப்படியாக குறையும். அதே நேரம் உடல்நல அக்கறை காட்டணும். அஷ்டம சனி நடப்பதனால எதை தின்றால் பித்தம் தெளியும் என்ற ஒரு நிலை தான். ஒரு மனசை பொறுத்த வரைக்கும் கவலைப்படுகின்ற ஒரு நிலை தான், ஒரு பயம் கலந்த ஒரு வாழ்வு தான். கவலையே படாதீங்க. அஷ்டம சனியுடைய பாதிப்பை என்னை பொறுத்தவரை இந்த புதனும் சூரியனும் தடுத்து நற்பலனை தரப்போகின்றார்கள். சனி பகவானை பொறுத்தவரை கர்மாவினுடைய கர்த்தா தானே, செய்த தீவனைக்கேற்ற பலனை தர போறாரு. நல்வழியில் நடந்து விட்டால் அந்த நல்வழியை காட்டுவதற்கு ரெண்டு பேரும் வேணுங்க. நம்ம எல்லாம் குருன்னா யாருன்னு நினைக்கிறீங்க? பிரகஸ்பதி. அதே நேரத்தில் குருனா அசுர குருவாகிய கலத்திரக்காரர்கள் சுக்கிரன் இல்லைங்க. சூரியனும் ஒரு குரு தான், சூரியன் ஒரு குரு தான். அனுமனுக்கு அவரே குருவாக இருந்து மனோபலத்தையும் உடல் பலத்தையும் தந்தவர். அந்த வகையில் இழந்ததை திரும்ப பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். கவலைப்படாதீங்க. மதில் மேல் புனையாக இருந்த உங்கள் வாழ்க்கை தெளிவான பாதையை நோக்கி நடுவதற்கு ஒரு நல்ல சந்தர்ப்பத்தை சூரியனும் புதனும் கடகராசிக்கு அமைத்து தரப்போகின்றார்கள். அதே நேரத்தில் பேசும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. அவசரப்பட்டு போய் வார்த்தை கொடுப்பதோ, நான் இருக்கிறேன் கவலைப்படாதே என்று சொல்வதோ, தேவையில்லாத பிரச்சனையில மூக்கை நுழைப்பதோ முடிந்தவரை தவிர்த்து கொள்ளுங்கள். அந்தரங்க விஷயத்தையும் சரி, தொழில் விஷயமா இருந்தாலும் குடும்ப விஷயமா இருந்தாலும் யாராக இருந்தாலும் பகிர்ந்து விடாதீர்கள். அது பாதிப்பை தந்துவிடும். அதாவது பண பற்றாக்குறை ஏற்பட்டாலும் கூட அதனை சமாளித்து விடுகின்ற சூழ்நிலையை சூரியன் தந்து விடுவார். என்னை பொறுத்த வரைக்கும் குருவும் சரியில்லாத ஒரு சூழ்நிலை தான், களத்தக்காரன் சுக்கிரனும் சரியில்லாத, ரெண்டு குருவும் சரியில்லாத ஒரு சூழ்நிலையில சூரியனும் புதனும் உங்களுக்கு குருவாக இருந்து உங்கள் வாழ்க்கையை நடத்தி செல்வார்கள். எந்த பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொள்ளுகின்ற ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் செவ்வாய் தரப்போகின்றார். பூமி சம்பந்தமான பிரச்சனையா இருந்தாலும், செய்யாத குற்றத்துக்கு தண்டனையா இருந்தாலும், நீண்ட நாள் வம்பு வழக்கினுடைய வம்பு கோர்ட்டு கேஸ் இருந்தால் கூட அதிலிருந்து படிப்படியாக விடுதலை பெறக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம் இந்த சூரிய பயிற்சி கடகராசிக்கு. அதே நேரத்தில் கணவன் மனைவிக்கு ஏற்பட்ட கருத்து வேற்றுமாறுகள் நீங்கி ஒருவருக்குள் ஒரு அந்யோன்யத்தை களத்திரக்காரர்கள் சுக்கிரன் உங்களுக்கு அமைத்து தருவார். என்னை பொறுத்த வரைக்கும் ஒரே வரிதாங்க இந்த சூரிய பயிற்சியில். மனதில் நிம்மதி பிறக்கும், மனசுல ஒரு நிம்மதி, ஒரு மனசுல ஒரு சந்தோஷம், பயமற்ற ஒரு நிலை, அதை பெறக்கூடிய சூழ்நிலையை சூரியனும் புதனும் அமைத்து தருவார். தொழிலில் இருந்த மந்த நிலை, தொழிலில் இருந்த ஒரு தேக்கம், தொழிலை முன்னேற்ற முடியுமா, விட்டு விட்டு வேற தொழிலுக்கு போகலாமா என்ற கலங்கிய நிலை மாறி நிம்மதியாக அந்த தொழிலை நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையோ, பெரிய மனிதருடைய செல்வம் படைத்த வசதி படைத்த மனிதருடைய அறிமுகம் கிடைக்கும். அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருங்க, ஆன்மீகவாதிகள் மிக கவனமாக இருக்கணும். அதே நேரம் கூட உங்கள் மீது வம்பு வழக்கில் இருப்பின் அது சாதகமான சூழ்நிலையும், புதிய வம்பு வழக்கில் வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. தான் உண்டு தன் வேலையுண்டு இருப்பது கடகராசிக்கு சிறப்பு. இழந்ததை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். இதுவரை கடகராசிக்கு இருந்து வந்த தடைகள், அது குடும்பமாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், பிரச்சனையாக இருக்கலாம், சொழி பிரசனத்தில் அதாவது ஒரு காலம் தாங்க அதை சொல்லி காட்டும். இத்தனை காலம் தெரியாமல் இப்போ நான் ஏன் சொல்ல போறேன்னா, கடகராசிக்கு ஏதாவது சாபம் இருக்கலாம், ஏதாவது பாவங்கள் இருக்கலாம், நீங்க செஞ்சிருக்கணும்னு அவசியம் இல்லை. 7 தலைமுறை செய்த சாப பாவங்கள் உங்க வாழ்க்கையே புரட்டி போட்டுவிடும். இப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் ஒரு சாப பாவம் தீர்க்க வேண்டும் என்றால் நிறைய பொருள் விரயம் ஏற்படுது. கவலையே படாதீங்க. ஒரு அருமையான ஒரு பரிகாரம் என்று சொல்வதை கடகராசிக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம், ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு. குடும்பத்தில், வாழ்க்கையில், தொழிலில் நல்ல முன்னேற்றம் பெற வேண்டுமானால், தடைகள் தகர்த்தெறிய வேண்டுமானால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர், இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் சகஸ்ரலிங்கேஸ்வரராக இருக்கார். கை நிறைய சர்க்கரை, அதாவது கரும்பு சர்க்கரை, நாட்டு சர்க்கரை என்று சொல்வார்கள். கை நிறைய வாங்கிட்டு போய் இங்கு தொட்டு வழிபடலாம். இந்த சிவனை கட்டிப்பிடித்து கண்ணீர் சொல்லலாம். நம்முடைய கவலைகளை கையை எடுத்து அந்த கையில் அந்த வெள்ளத்தை வச்சுக்கிட்டு 3 முறை சிவனை தரிச வலம் வந்து அவருடைய திருமுடியில் வைத்து மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் சனி பகவானுடைய பாதிப்பாக இருக்கலாம், ராகுனுடைய பாதிப்பாக இருக்கலாம், நவ கிரகங்களுடைய பாதிப்பிலிருந்து நவ கிரகங்களும் நன்மை செய்யக்கூடிய ஒரு அருமையான சந்தர்ப்பம். என்ன சாபம் இருந்தாலும் என்ன பாவம் இருந்தாலும் கடகராசிக்கு ஒரு அருமையான சந்தர்ப்பம். சாப பாவலிருந்து நாம் விடுதலை பெற்றாலே போதும், முன்னேற்றம் வந்துவிடும். நாம் முன் இருக்கின்ற குவிந்திருக்கின்ற தடைகளை தகர்த்தெறிகின்ற மனோதிடகம் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது கடகராசிக்கு இந்த சூரிய பயிற்சி நல்ல மாற்றத்தையும் நல்ல முன்னேற்றத்தையும் தரக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலையாகத்தான் அமைகின்றது.